இந்த மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள நமது வட்டாட்சியர் மற்றும் நமது வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், காவல்துறை அலுவலர்கள் மற்றும் பத்திரிகை துறை நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என, அனைத்து அரசு துறை அலுவலர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்துகிற நமது வட்டாட்சியரை கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். இந்த மக்களின் முதல்வர் முகாமானது நமது தமிழக முதலமைச்சர் ஆணைக்கிணங்க இன்று நமது புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் புதிதாக பொறுப்பேற்றுள்ளார்கள். அவர்களும் அன்பு அமைச்சர்களும் வேறு புரோகிராம் இருப்பதால் முன்னே முன்னே சென்று நடத்துங்கள் என்று கூறியதன் பேரில் இப்போது நாம் இந்த மக்களின் முதல் முகாமை ஆரம்பிக்கின்றோம். இது எதற்காக சீரிய நல்வாழ்வுடன் இந்த திட்டம் ஆரம்பிக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தை வந்து அரிய வாய்ப்பை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொண்டது தங்களுடைய கோரிக்கையை மனுக்களாக
அவர்கள் பேசுவார்.
திட்டத்தை இன்றைக்கு 8 ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அதை செயல்படுத்தும் விதமாக இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த முகாமிற்கு தலைமையேற்றிருக்கின்ற வட்டாட்சியர் அவர்களே மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், இங்கே என்னோடு வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நண்பர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவரும் வருக என்று வரவேற்று, இந்த முகாமினுடைய நோக்கம் நமது திராவிட மாடல் அரசு மக்களுக்காகவே மக்களுடைய நலனுக்காகவே நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள், அரசு துறை அதிகாரிகள் அனைவரும் அரசாங்கம் நம்மை தேடி நம் இல்லம் தேடி வந்து நமது பிரச்சனைகளை கேட்டறிந்து அதை செயல்படுத்துகின்ற வகையிலே வீடுதோறும் வர இயலாது என்பதற்காக உங்களை எல்லாம் ஒரு இடத்திலே அழைத்து அனைத்து துறை சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மனுக்களாக பெற்று அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதமாக இங்கே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். முதற்கட்டமாக இன்றைக்கு 8 ஊராட்சியை சேர்ந்த மக்களுக்கான குறை தீர்க்கும் முகாமாக இது அமைகின்றது. நமது வட்டாட்சியர் அவர்கள் இங்கே குறிப்பிட்டதைப் போல மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும் நமது மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர்களுடைய முன்னிலையிலும் நடைபெறுவதாக இருந்தது.
இன்றைக்கு புதிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பதவியேற்பு நிகழ்வு நடைபெற இருக்கின்ற காரணத்தினாலே மக்களை சந்தித்தே ஆக வேண்டும் என்று விவரத்தையும் அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயத்தோடு இந்த முகாம்கள் அமைக்கப்பெறுகின்றது. ஆகவே உங்கள் மனுக்கள் அனைத்தும் ஏற்கப்பட்டு சரியாக இருக்கின்ற மனுக்கள் அனைத்திற்கும் தீர்வு காணப்படும். என்றைக்குமே இது மக்களுடைய அரசு, மக்களுடைய நலன்தான் முக்கியம் என்ற தளபதி அவர்களுடைய அரசுக்கு நாம் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்போம், இருக்க வேண்டும் என்ற அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். இப்பொழுது தலைவர் திருமயம் அன்பு தம்பி சிக்கந்தர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
திட்டம் தலைமை ஏற்றிருக்கின்ற வட்டாட்சியர் அவர்களே, வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு சங்கர் சார் அவர்களே, வெங்கடேஷ் அவர்களே, எங்களுடைய அன்பின் சகரம் திரு ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய உறுப்பினருமான அழகு சதமர் அவர்களே, நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் கழக முன்னோடிகள், அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் மற்றும் தள்ளாக வரி தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவர்களும், ஊடக நண்பர்கள், பத்திரிகை அனைவரும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, முதல்வர் திட்டத்தை நம்முடைய 8 ஊராட்சிகளுக்கு முன்னோடி திட்டமாக நம்முடைய திருமயம் ஊராட்சி தொடங்கப்பட்டுள்ளது. நம்முடைய தங்க தளபதி ஆட்சியில், இந்த பொற்கால ஆட்சியில் நீங்கள் தேடி போன காலம் போக உங்களை தேடி சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்துள்ளோம். இந்த மக்களுக்கான இன்று மகளிருக்கான பஸ் உரிமை திட்டம், நீ இலவசமாக எல்லா பயணமும் செல்லலாம். அதுபோல ஒவ்வொரு திட்டங்களையும் நம்முடைய தங்க தளபதி உங்களுக்காக கொண்டு வந்துள்ளார். இந்த திட்டத்தை இப்பொழுது தந்துள்ள கலைஞர் திட்டம் நம்முடைய ஒவ்வொரு பஞ்சாயத்தும் கிட்டத்தட்ட 10 வீடுகள் ஒதுக்கப்பட்டு சிறப்பான திட்டமாக ஏழை குடிசையில் வாழுகின்ற மக்கள் உயர வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்புக்கு நன்றி விடைபெற்று நன்றி, வணக்கம்.
மகளிர்
மகளிர் ஒருத்தர் வாங்கம்மா, கொடுங்கம்மா, கொடுங்க, மனு கொடுங்க, விடாங்க, கொடுங்க.
மகளிர் ஒன்றே ஒன்று கொடுங்கம்மா, ஒன்று கொடுங்கம்மா.
மகளிர் ஒன்று கொடுங்க.
இங்க பாருங்கம்மா, நீங்க பாருங்க.
அது.
பதிஞ்சிட்டு தம்பி வாங்க. ஓகேவா?
15 கொடுக்கணுமா?
கோயிலுக்கு பக்கம் போங்க.
பர்மிஷன் தான் கேட்குறாங்க.